வீட்டில் காய்கறி இல்லை அப்படின்னா இந்த குழம்பு டக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். மாக்கல் சட்டி பழக்கியாச்சு, பட் நம்மகிட்ட இன்னும் அது பழகலை. அதனால் கொஞ்சம் வந்து இதை கொஞ்சம் பழக்கி தான் செய்யணும். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு டைம் இப்போ நான் செய்கிறேன் மாக்கல் சட்டியில். இந்த சட்டி எங்கே வாங்கினேன்ற அட்ரஸ் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாக்கல் அடுப்பில் வச்சுட்டு வெங்காயம் பூண்டை டேரெக்டாக அப்படியே போட்டுட்டு ஒரு சைடில் ஒரு தடுக்கா பேன் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் தாளித்து இதில் கொட்டணும். எப்போவுமே கடாய் வந்து பழகுற வரைக்கும் டேரெக்டாக தாளிக்கக்கூடாது. அப்போ அடுப்பில் ரொம்ப அது ஹீட் ஏறி வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்துட்டு தனியாக தான் தாளித்து போடணும். போட்டுட்டு இப்போ இது கூடவே ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக பழுத்த தக்காளி நல்லா அரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். சின்ன தக்காளி இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. கூட கருவேப்பிலை கொத்தமல்லி தலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறமா இது கூட மசாலாலாம் சேர்க்கணும். இது கூட 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் சாம்பார் தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த மாக்கல் சட்டி பார்த்திங்க அப்படின்னா செய்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு செய்கிறதுக்கு. இதில் செஞ்ச குழம்போட டேஸ்ட்டு கூட தனியாக நமக்கு தெரிஞ்சிச்சு, ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இது கூட கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி அந்த மசாலா கரியாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொஞ்சம் நேரம் கொதிச்சு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா ஊற வச்சு அதை நல்லா கரைச்சி அதோட தண்ணியை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன் வடிகட்டி. அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்துனதுக்கப்புறம் இந்த புளி தண்ணியை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே அரை மூடியிலேருந்து எடுத்த தேங்காய் பாலை வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். தேங்காய் உடைச்சா ரெண்டாக வரும்ல, அதில் ஒரு மூடியில் மட்டும் உள்ள பாலை மட்டும் எடுத்து தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுருந்தேன். அதை இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இது கூடவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுத்து நல்லா கொதிக்க வச்சு இறக்கணும் அப்படின்னா வெறும் குழம்பு ரெடி ஆகிடும். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்பு, செஞ்சு பாருங்கள். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து சைட் பை சைடு வந்து கேரட் பொரியல் தான் பண்ணிகிட்ருக்கேன். எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு, கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கினதுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொடியாக நறுக்கின கேரட் வந்து இது கூட சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இது வந்து நான் செஞ்சிட்ருக்கிறது வந்து ஆப்பக்கடாய், பட் ஆப்பம் அதில் செய்கிறது இல்லைன்றனால இதை வந்து வதக்கிறதுக்கு, தாளிக்கிறதுக்கு, பொரிக்கிறதுக்குன்னு வச்சாச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இது நல்லா வெந்ததுக்கப்புறம், கேரட் வெந்ததுக்கப்புறம் ஒரு அரை மூடியில் கொஞ்சம் போல் தேங்காவை துருவி இது கூட சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நம்மளோட கேரட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வெறும் குழம்புக்கும் இந்த கேரட் பொரியலுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நமக்கு ஒரு பக்கம் கேரட் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு, குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. குழம்பு பார்த்திங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கூட அந்த மாக்கல் சட்டியில் உள்ள ஹீட்டில் எவ்வளோ அழகாக கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். முக்கியமான விஷயம் வந்து கடைசி ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்கும் இந்த மாக்கல் சட்டி நம்மக்கிட்ட அது பழகுற வரைக்குமே லோ ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி தான் நான் செஞ்சேன். லோ ஃப்ளேமில் வச்சு செஞ்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு கொதிச்சு ஹீட் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye.